Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கர்ம வீரர் காமராஜரின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பே அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
ஞானதிரவியம் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அசோகன் நாடார் அவர்களே, காளி முன்னாள் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் தமிழ்ச்செல்வன் அவர்களே, மோகன் குமாரராஜா அவர்களே, காமராஜ் அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழக வெற்றி கழக பொருளாளர் அண்ணன் பைசல் அவர்களுக்கு.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். கரும வீரர் காமராஜரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம்.
அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
தமிழர் வேந்தர் செலுத்துகின்ற புகழ் வணக்கம், செலுத்துகின்ற புகழ் வணக்கம். புகழ் வணக்கத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்வில் மாவட்ட தலைவர் கிங் தேவேந்திரன், மாநகர மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன், புறநகர் மாவட்ட தலைவர் நாகராஜ சோழன், மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், மாநகர மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்துப்பாண்டி, மாநகர மாவட்ட பொருளாளர் முருகன், பாளை ஒன்றிய தலைவர் யாபெல், மேலப்பாளையம் பகுதி தலைவர் டி முத்து, பாளை ஒன்றிய செயலாளர் பரமசிவன், பாளை பகுதி செயலாளர் அன்னை முருகன், மாநகர மாவட்ட மாணவரணி செயலாளர் பொன்முருகன், சுடர் செல்வம் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்கம் முழக்கங்களையும் முழங்கினர்.